நேற்றைய தினம் அதிகாலை ஹம்பாந்தோட்டை ஹங்கம பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயிரிழந்தவர்கள் 28 வயதான பசிந்து ஹெஷான் அல்லது போ பசிந்து என்பவரும் பெண் 26 வயதான திஸ்ஸ மகாராம பகுதியை சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த தம்பதியினர் முதலில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு பின்னர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியமை தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் உடலிலிருந்து தோட்டா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் போதைப்பொருள் தொடர்பான தகராறு காரணமாக இக்கொலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை உயிரிழந்தவர் 2024 மார்ச் மாதத்தில் கஹந்த மோதரவியில் படகு ஓட்டுநர் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்களையும் கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டின் கீழ் ஒரு பெண் சந்தேக நபரையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் ரன்ன பகுதியைச் சேர்ந்த 27 மற்றும் 33 வயதுடையவர்கள் எனவும் பெண் சந்தேக நபர் 35 வயதுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. மேலும் குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட 12 ரக உள்நாட்டு துப்பாக்கி, 2 கத்திகள், 12 ரக வெடிமருந்துகள் மற்றும் 12 ரக வெற்று வெடிமருந்துகள் என்பவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரபாகரன் உள்ளிட்ட விடுதலை புலி தலைவர்களை தப்பிக்க வைப்பதற்காக இறுதிக்கட்ட போரின் போது மஹிந்த ராஜபக்சவால் 48 மணி நேர போர் நிறுத்தம் வழங்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அத்துடன் 2005ஆம் ஆண்டு புலிகளுக்கு நிதி வழங்கப்பட்டமை குறித்தும் விசாரணை அவசியம். இதற்காக ஜனாதிபதி விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இராணுவ தளபதியுமான சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதால் சிலர் கலக்கமடைந்துள்ளனர். அந்த கலக்கத்துக்கு தாஜுதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது வெகு விரைவில் நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகவே சிலர் கலக்கமடைந்துள்ளனர். இந்த கலக்கத்துக்கு தாஜுதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்படும். குறிப்பிட்ட ஒரு குடும்பமே இவ்வாறு அளவுக்கு அதிக கலக்கத்தில் உள்ளது. அந்த குடும்பம் ராஜபக்ச குடும்பமா அல்லது வேறு குடும்பமா என்பதை எம்மால் கூற முடியாது. ஆனால் விசாரணைகளுக்கு அமைய உண்மைகள் வெளிப்படுத்தப்படும். கைது செய்யப்படுபவர்களின் வாக்கு மூலங்கள் பெறப்படும். அவ்வாறான வாக்குமூலங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு மேலதிக விசாரணைகள் எவ்வித தடைகளுமின்றி முன்னெடுக்கப்படும். யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. விசாரணைகள் மூலம் நிச்சயம் நாட்டுக்கு உண்மைகள் வெகு விரைவில் வெளிப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தங்காலை கால்டன் இல்லத்துக்கு முன்பாக உள்ள DS Senanayake சிலைக்கு முன்பாக வணக்கத்துக்குரிய ரத்துபஸ்வல சிறிதம்ம தேரர் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளார். குறித்த போராட்டம் இன்று பிற்பகல் 1 மணியளவில் உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டத்தில் குதித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பாதுகாப்பை மீண்டும் வழங்குமாறு கோரியும் தேரர் இந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.